எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபூஸ் சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் ரிஷப ராசி அன்பர்களே, உங்களை இந்த வார ராசி பலன்களுக்கு அன்போடு வரவேற்கின்றேன். 2025 ஜூன் 23 முதல் 29 வரை தமிழில் விஸ்வாவசு ஆண்டு ஆனி மாதம் 9 முதல் 15 வரை இந்த நாட்களுக்கான ராசி பலன்களை முதல் 7-8 நிமிடத்திலும் அதைத் தொடர்ந்து திதி நட்சத்திரம் ஒவ்வொரு நாளுக்கும் தரக்கூடிய சிறப்புகளை பற்றியும் பார்ப்போம். எனது அன்பு நேயர்களை, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்த ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். பதிவை முழுவதுமாக கேட்டு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்றால் லைக் செய்யுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவியுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் ரிஷப ராசி ரிஷப லக்னத்திலே இருந்தால் அல்லது லக்னம் எதுவாக இருந்தும் ராசி ரிஷபமாக இருந்தால் அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். யாராலும் தடுக்க முடியாத அதிர்ஷ்டம், அப்படி ஒரு அதிர்ஷ்டம் வர வாய்ப்பு இருக்கிறதா என்றால் ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் அப்படித்தான் இருக்கிறது. உங்களுடைய நல்ல எந்த ஒரு விஷயமான நல்ல எண்ணம் இருக்கிறது, அந்த நல்ல எண்ணத்தில் நல்ல எண்ண ஓட்டத்தில் குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும், நாம் நன்றாக இருக்க வேண்டும் என்று சிந்தித்து செயல்படும் போது நாம் நமது என்பதிலேயே அந்த பொதுத்தன்மை அமைந்து விடுகிறது. முதலில் ஒரு தனிநபர் நன்றாக இருந்தால்தான் அந்த குடும்பம், அந்த குடும்பம் நன்றாக இருந்தால்தான் அவை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் நன்றாக இருக்கும். ஆகையினாலே அப்படி ஒரு அற்புதம் உங்களுக்கு நிகழக்கூடிய அமைப்பு என்பது இந்த வாரத்தில் இருக்கிறது. அது மட்டுமல்ல, உங்களுடைய ராசிக்கு முன்பின் அமைந்திருக்கக்கூடிய சுப கிரகங்களின் காரணமாக சுப யோகம், இதனால் மனதில் இருந்த தெளிவற்ற நிலைகள் எல்லாம் போய் ஒரு தெளிவான குழப்பமற்ற ஒரு நிலை என்பது இருக்கும். சந்தோஷம் இருக்கும். சந்தோஷம் இருந்தாலே முகத்திலே எப்போதும் அந்த முகப்பொலிவு அழகு கூடும். உங்களுடைய தன்மை பேச்சானாலும் சரி, செய்யக்கூடிய விஷயங்களானாலும் சரி, நல்ல விஷயமாக மாறும். அது மட்டுமல்லாமல் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறார். இந்த 11ஆம் இடத்து சனி பகவான் உங்களுக்கு பல நிலைகளிலே நல்ல அதிர்ஷ்டம் லாபத்தை எல்லாம் தருவார். உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல ஏற்பட்டு திரிகிரக யோகம் என்பது புதன், குரு, சூரியன் இவையெல்லாம் இணைந்து அதிலிருந்து புதனானவர் 22 ஜூனில் அவர் 3ஆம் இடத்திற்கு சென்றிருக்கிறார். இது அற்புத நிலைகளை உங்களுக்கு தரும். 2ஆம் இட விஷயங்கள், உங்களோட பேச்சு சாமர்த்தியமாக ஒரு அறிவு சார்ந்த பேச்சு, கையிருப்பு சற்று உயர்த்தி கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு. அது மட்டுமல்லாமல் ஏதேனும் இன்சூரன்ஸ் போன்ற விஷயங்களிலே பணம் வர வேண்டும் அல்லது தந்தையின் வழியாக ஏதேனும் பணம் வர வேண்டும் என்றால் இவையெல்லாம் இப்போது உங்களுடைய கல்லாவிலே வந்து சேரக்கூடிய அமைப்பு. அது மட்டுமல்லாமல் சுக்கிரனானவர் 6ஆம் இடத்து அதிபதி 12ஆம் இடத்துல இந்த வாரம் முழுக்க இருப்பது என்பது இதுவரை கிடைக்காத ஒரு விஷயம், மன வருத்தமாக இருப்பது, இவையெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பை இது காட்டுகிறது. தொடர்ந்து அந்த ராஜயோக நிலை என்பது உங்களுக்கு அமைகிறது.
11ஆம் இடத்து சனி என்றால் லாபச்சனி. நிச்சயம் ஏதாவது ஒரு விஷயத்துல லாபத்திற்கான வாய்ப்பை இது தந்துவிடும். புதன் கடகத்திலே பெயர்ச்சி, வீட்டு விஷயங்களிலே சற்று சந்தோஷங்கள் ஏற்படும், தனலாபம் இருக்கும், திடீர் சொத்துக்கான வாய்ப்பு ஏற்படும், சுபயோகம். இந்த நாட்கள் எல்லாம் சுப தினங்களாகவே உங்களுக்கு அமைய அதிகப்படியான வாய்ப்பு இருந்தாலும் வாகன பயணங்களிலே சற்று கவனமாக இருப்பது சிறப்பு ஏற்படுத்தும். உங்களுடைய குழந்தைகளுக்கு மன மகிழ்ச்சி இருக்கும். பங்கு சந்தை வழியாகவும் லாபம் ஏற்படும். இந்த வாரத்தை பொறுத்தவரை வியாபாரம் தொழில் ரீதியாக சிறப்பாக அமைவதாக இருக்கும். வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்வதற்கு கூட வாய்ப்பு எல்லாம் ஏற்படும். புதிதாக வரக்கூடிய ஒரு விஷயத்தின் மூலமாக ஒரு நல்ல வளர்ச்சி, சந்தோஷம் என்பது இருக்கும். செவ்வாயை பொறுத்தவரை உங்களுடைய ராசிக்கு அவர் செவ்வாயானவர் 7ஆம் இடத்திற்கும் அதிபதி, 12ஆம் இடத்திற்கும் அதிபதி. இவர் இப்போது உங்களுடைய ராசிக்கு 4ஆம் வீட்டிலே அமர்ந்திருந்து சிம்ம ராசியிலே சஞ்சரிப்பது என்பது இந்த வீடு சார்ந்த விஷயங்களிலே, வாகனம் சார்ந்த விஷயத்திலே, மாணவர்களாக இருந்தால் அந்த ஆரம்ப கல்வி விஷயங்களிலே ஒரு மாற்றம் என்று இருக்கும். அது ஏற்றத்தை நோக்கி இருக்கும். ஆனால் வீடு வாகனங்களிலே முறை இருக்க வேண்டும். அதாவது சரியான சட்டத்திட்டத்திற்கு உட்பட்ட விஷயங்களிலே அனுகூலமும், அப்படி இல்லாமல் ஏதோ ஒன்று சாதித்து விடலாம், ஏதோ ஒன்று வாங்கி விடலாம் என்று தவறாக சென்றால் அது சிக்கிக் கொள்ளக்கூடிய அந்த சிக்கல் மிக பெரிதாக மாறிவிடக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ஆகையினால அதிர்ஷ்டமாக வைத்துக் கொள்வதோ அல்லது பிரச்சனையாக மாற்றிக்கொள்வது என்பதோ, ஒரு வீடு உங்களுக்கு வருகிறது, ஒரு வாகனம் வருகிறது என்றால் அது உங்களுக்கு உரிய விஷயத்திலே முறையாக வர வேண்டும். அதிக வட்டிக்கு வாங்கி ஒரு விஷயத்தை வாங்குவது போன்ற விஷயங்களிலே முற்றிலுமாக ஈடுபடாமல் இருப்பதுதான் சிறப்பை ஏற்படுத்தும். உங்களுடைய இந்த வாரத்தை பொறுத்தவரை உங்களுடைய சுற்றி உள்ளவர்கள், சுற்று வட்டாரம் என்பது உங்களிடமிருந்து ஏதாவது ஒன்றை எதிர்பார்க்கும். அந்த வட்டாரம் என்பது அக்கம் பக்கம் வீடு மட்டுமல்ல, வேலை செய்யக்கூடிய இடத்திலும் சரி, உங்களோடு உடன் பிறந்தவர்களும் சரி, உங்களால் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த நிலைக்கு ஏதேனும் ஒரு விமோசனமா அல்லது உங்களால் ஏதேனும் ஒரு நன்மை நடக்காதா, உங்களுடைய மனம் மாறாதா என்று ஏதோ ஒரு விஷயத்திற்கு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு உணர்வு அவர்களுக்குள் வரும். அதை புரிந்து அந்த அவர்கள் கேட்கக்கூடிய விஷயங்கள், அதாவது எந்த விதமான விஷயமாக இருந்தாலும் அதை சரி செய்ய முடியக்கூடிய விஷயங்களை சீர் செய்து வைத்துக் கொள்வது என்பது சரி. ஆனால் இது உங்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட அழுத்தம் இருந்தாலும் கூட பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கான விஷயங்களில் ஈடுபட்டால் இந்த வாரத்துல வெற்றி, அது வருங்காலத்திலே சிறப்பை ஏற்படுத்தும். ஆனால் யாருக்கும் எந்த விதமான, அதாவது நடக்க முடியாத, நடத்தி காட்டாத அல்லது நடத்துவதற்கு அந்த விஷயத்தை செய்து தருவதற்காக உங்கள் மனம் இடம் கொடுக்காத விஷயத்திலே வாக்குறுதி அளிக்காதீர்கள். அது சிக்கலை தரும், மனச்சோர்வடைய செய்யும். ஆகையினால் கவனம். நிலம், கட்டிடம், வாகனம் இது போன்ற விஷயங்களில சிறு சிறு சிக்கல்கள் எழ வாய்ப்பு இருக்கிறது. அந்த சிக்கல்களை எல்லாம் கலைந்து ஒரு நிலம் வாங்குவதானாலும் சரி, அல்லது இருக்கக்கூடிய வீடு வாகனமானாலும் சரி, பராமரிப்பு செலவுகள் தோன்றுவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. ஆகையினால் அதில் சற்று கவனமாக இருந்து சரியான முறையிலே வாகனம் வைத்திருந்தால் அதற்கான என்னெல்லாம் கட்ட வேண்டுமோ, வரி கட்ட வேண்டும், இன்சூரன்ஸ் இருக்க வேண்டும், அல்லது பயண வழிகளுக்கு இப்போது டோல் ஃபீஸ் என்று அதை வைத்திருக்க வேண்டும் என்று பல விஷயம் இருக்கிறது. அவையெல்லாம் சரியாக வைத்திருந்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் பயண வழிகளிலே கவனமாக இல்லை என்றால் ஏதேனும் இடைஞ்சல்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. யாரிடமும் பிரச்சனை செய்யக்கூடாது. புத்திசாலித்தனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக சண்டைகளை தவிர்க்க வேண்டும். வாய் தகராறு, கை தகராறு எல்லாம் வம்பு வழக்கு, கோர்ட் கேஸ் என்று இப்போது ஏதேனும் ஆரம்பித்தீர்கள் என்றால் அது 10 வருடம் தொடர்ந்து இழுத்தடிக்கும் உங்களை. இந்த வாரம் முழுவதும் குழந்தைகளின் கல்விக்காக சிறிது செலவு செய்யக்கூடிய அமைப்பு என்பது உங்களுக்கு குழந்தைகள் இருக்கும் பட்சத்திலே அது நிச்சயமாக ஏதேனும் ஒரு செலவு இருக்கும். குழந்தைகளுக்கு நல்ல கல்வி தருவதற்கான முயற்சியில் இருப்பீர்கள். சகோதர சகோதரிகளிடமிருந்து ஏதேனும் ஒரு ஆதாயம், தனலாபம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அவர்களுடைய கோரிக்கையும் நீங்கள் நிறைவேற்ற வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படும். கார்த்திகை 2, 3, 4 பாதங்களிலே பிறந்திருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு சூரியனானவர் அந்த சஞ்சாரம், அந்த சூரியனுடைய நிலை காரணமாக ஏதேனும் டக்கென்று பேசிவிடுவது, எடுத்தெறிந்து பேசுவது போன்ற விஷயங்களிலே ஈடுபடக்கூடாது. அது அந்த சுடுசொல் சொல்லிவிட்டீர்கள் என்றால் அது ஆதிக்க போக்கு இருந்தால் சிக்கல் வரும். மனக்குழப்பம் இல்லாமல் இருக்க வேண்டும். வார்த்தைகளிலே கவனம். ரோஹிணி நட்சத்திரம் குருவினுடைய இந்த நிலை பார்க்கும்போது ஏதேனும் ஒரு பணம் சார்ந்த விஷயத்தில் உடனடியாக உங்களுக்கு கிடைக்கும் என்று நினைத்து அந்த வேலையில் ஈடுபடும் போது சற்று தங்கு தடை தாமதம் இருந்தாலும் கிடைத்துவிடும், வெற்றியாக இருக்கும். வியாபாரம் தொழிலிலே நிச்சயமாக வெற்றி என்பது இருக்கும். உடல்நிலையும் சற்று சீராக மாறி சிறப்பாக மாறும். மிருக சிருஷம் 1, 2 பாதங்களில் பிறந்திருக்கக்கூடிய ரிஷபராசி என்பர்களுக்கு சற்று கோபம் இல்லாமல் பொறுமையாய் இருந்து உடல் நலத்தை பாதித்துக் கொள்ளாமல் மனநலத்தை பாதித்துக் கொள்ளாமல் எதிலும் சற்று ஆழ்ந்து யோசித்து செயல்படும் போது வெற்றி நிச்சயமாக இருக்கும். உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்வது, வெள்ளிக்கிழமை மாலை வேளையிலே நெய் தீபம் ஏற்றி வழிபாடு, ராகு கால வேளையிலே செவ்வாய்க்கிழமைகளிலே பெண் உக்ர தெய்வ சன்னிதானங்களில விளக்கேற்றி வழிபாடு செய்வது வெற்றிக்கான வழிகளை தரும். அன்பு நேயர்களே, விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் 9ஆம் நாள் திங்கட்கிழமை ஜூன் 23, 2025 10:10, அதாவது PM வரை திரையோதசி, அதன் பின்னர் சதுர்த்தசி. கார்த்திகை நட்சத்திரம் 3:16 PM வரை, அதன் பின்பு ரோஹிணி நட்சத்திரம். மரண யோகம் 3:16 PM வரை. அதனால் இந்த நாளிலே பெரும்பாலும் நாளிலே மரண யோகமாக இருக்கிறது. அதன் பின் அமிர்த யோகம். இது சோமவார பிரதோஷம், சிவ வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. மாலை 4:30 மணிக்கு மேல் 6 மணிக்குள்ளாக உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே சிவாலயங்கள் இருந்தால் அங்கு சென்று நந்திக்கான அபிஷேகங்களை எல்லாம் ஆராதனைகளை எல்லாம் கண்டு அதன் பின்பு சிவன் மற்றும் பார்வதி வழிபாடு, அம்பாள் வழிபாடு என்பது நிச்சயமாக பிரச்சனைகளிலிருந்து தோஷங்களிலிருந்து உங்களை மீட்டெடுத்து வெற்றிக்கான வழியை காட்டும். அடுத்தது ஆனி 10 செவ்வாய்க்கிழமை ஜூன் 24 2025 6:59 PM வரை சதுர்த்தசி, அதன் பின்னர் அமாவாசை திதி துவங்குகிறது. இன்றைய நட்சத்திரமாக, அதாவது செவ்வாய்க்கிழமை என்ற நட்சத்திரமாக ரோஹி நட்சத்திரம் 12:54 PM வரை அமைகிறது. அதன் பின்பு மிருகசீரிட நட்சத்திரம். அமிர்த சித்த யோகம் கூடிய நாளாக இருக்கிறது. இந்த நாள் போதாயன முறைப்படி அதை பின்பற்றுபவர்களுக்கு அமாவாசை, கிருஷ்ணரின் அமாவாசை என்றும் கூட சொல்லப்படுகிறது. கிருஷ்ண அங்காரக சதுர்த்தசியாக இந்த நாள் அமைகிறது. யம தர்ப்பணம் விடுவது பித்ருக்களுக்கு யமலோகத்திலிருந்து விடுபடக்கூடிய அந்த அமைப்பை ஏற்படுத்தி தருகிறது. ஆகையினால அது கடமை. உங்களுக்கு தர்ப்பணம் கடமையாக்கப்பட்டிருந்தால் அதை செய்வது உங்களுடைய பித்ருக்கள் அவர்கள் யமலோகத்திலே இருந்தால் அங்கிருந்து முக்தி பெறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. இந்த நாளிலே முருகன் வழிபாடு என்பது வெற்றிக்கான வழிகளை தரும். செவ்வாய்க்கிழமை உக்ர தெய்வ சன்னிதானங்களுக்கு சென்று வழிபாடு செய்வது. இப்போது அமைப்பு இருக்கக்கூடிய, அதாவது சிம்ம ராசியிலே இணைந்திருக்கக்கூடிய கேது செவ்வாயின் காரணமாக விஸ்போட்டக் யோக் என்று சொல்லக்கூடிய, அதாவது வெடிக்கக்கூடிய, வெடித்து சிதறக்கூடிய ஒரு யோகம். அது போன்ற விபத்துகளோ அல்லது வாகன விபத்துக்களோ இல்லாமல் தடுப்பதற்கான வழிகளை உங்களுக்கு பாதுகாப்பையும் தரும். அடுத்தது புதன்கிழமை ஆனி 11 ஜூன் 25 2025 4:01 PM வரை அமாவாசை, பின்னர் பிரதமை. இந்த நாளில் மிருகசீரிட நட்சத்திரம் 10:40 AM வரை, அதன் பிறகு திருவாதிரை நட்சத்திரம். சித்தயோகம் நாள் முழுவதும் சித்தயோகமாக அமைகிறது. இந்த நாளிலே பித்ரு வழிபாடு ஏற்றத்தை தரும். பிண்ட பித்ரு யஜ்யம் செய்வதற்கான நாள். போதாயன இஷ்டி, போதாயன முறைப்படி வழிபாடுகளை செய்பவர்களுக்கு நேற்று முன்தினம், அதாவது செவ்வாய்க்கிழமையாக அமாவாசையாக கடைபிடித்தவர்களுக்கு இது போதாயன இஷ்டி, போதாயன அமாவாசை என்று நேற்று சொல்லியிருந்தேன். இஷ்டி என்பது அவர்கள் இஷ்டதெய்வ குலதெய்வ வழிபாடு செய்வது, தீபம் ஏற்றி வழிபாடு செய்யக்கூடிய நாளாக அமையும். அடுத்தது வியாழக்கிழமை ஆனி 12 ஜூன் 26 2025 1:24 PM வரை பிரதமை, அதன் பின்னர் திதியை. நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் 8:46 AM வரை திருவாதிரை, அதன் பிறகு புனர்பூசம் நட்சத்திரம். மரண யோகம் 8:46 AM வரை, அதன் பின்னர் அமிர்த யோகம். இந்த நாளிலே வியாழக்கிழமை அன்று அவசிய நல்ல காரியங்கள் அனைத்தையும் மதியம் 3:30க்கு பின்பு செய்யலாம். இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு, தீபமேற்றி வழிபாடு இவையெல்லாம் செய்ய ஏற்ற நாள். ஆஷாட சுத்தம், தெலுங்கு மாத பிறப்பு. சந்திர தரிசனம் மாலை வேளையில மேற்கு திசையிலே சந்திரனை நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த அமைப்பு ஒரு 6:30 மணிக்கு மேல் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருக்கும் போது சந்திர தரிசனத்தினுடைய சரியான நேரத்தையும் நான் பதிவுகளிலே தந்து கொண்டு தான் இருக்கின்றேன். இந்த நாள் வாராகி நவராத்திரி பூஜை துவங்கக்கூடிய நாள். இன்று முதல் 9 நாட்களுக்கு வாராகிக்கு விதவிதமான அபிஷேகங்கள், ஆராதனைகள், அலங்காரங்கள் எல்லாம் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரம் செய்து வழிபாடு செய்வது வெற்றிக்கான அமைப்பு. நிச்சயம் நீங்கள் பங்கு கொள்ள முடிந்தால் பங்கு கொள்ளுங்கள். காரணம் என்னவென்றால், எதுவும் நான் சொல்கின்றேன், சிம்ம ராசியிலே நிகழக்கூடிய அந்த செவ்வாய் கேது இணைவு அந்த அளவிற்கு பெரும்பாலும் சரியில்லை. அதனால் அந்த தோஷங்களிலிருந்து வெளிவருவதற்கு இந்த அம்பாள் வழிபாடு, வாராகி அம்மன் வழிபாடுகளிலே கலந்து கொள்வது சிறப்பை ஏற்படுத்தும். அடுத்தது வெள்ளிக்கிழமை ஆனி மாதம் 13ஆம் நாள் ஜூன் 27 2025 11:19 AM வரை திதியை, அதன் பின்னர் திருதியை. புனர்பூசம் நட்சத்திரம் 7:21 AM வரை, பிறகு பூசம் நட்சத்திரம். இந்த நாள் 7:21 காலை வரை சித்த யோகம், அதன் பின்னர் மரண யோகம். பூரி ஜெகநாதர் கோவிலில் இந்த நாளிலே ரத யாத்திரை, அமிர்த லக்ஷ்மி விரதம் மற்றும் பூஜை. பசும்பால் வைத்து அம்மனுக்கு அம்பாளுக்கு நிவேதனம் செய்து அருந்துவது நல்லது. அதனோடு கூட மூலிகை பொருட்கள் என்று சொல்லக்கூடிய இந்த பாலிலே கலந்து 5 பொருட்கள், அதாவது ஜாதிக்காய், ஏலக்காய், ஜாபத்திரி, பச்சை கற்பூரம், லவங்கம் இவற்றையெல்லாம் பசும்பாலிலே கலந்து நிவேதனமாக வைத்து அதன் பின்பு நீங்கள் அருந்துவது, அடுத்தவர்களுக்கும் கொடுப்பது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். மன வருத்தமெல்லாம் நீங்கி குடும்பத்திலே மகிழ்ச்சியை தரக்கூடிய அமைப்பை இது தரும். அடுத்தது சனிக்கிழமை ஆனி 14 ஜூன் 28 2025 9:54 AM வரை திருதியை, பின்னர் சதுர்த்தி. பூசம் நட்சத்திரம் 6:35 AM வரை பூசம் நட்சத்திரம், அதன் பிறகு ஆயில்யம் நட்சத்திரம். அவசிய நல்ல காரியங்கள் அனைத்தையும் 6:35 காலைக்குள் செய்ய வேண்டும். அதாவது 6:35க்குள் செய்ய வேண்டும் நல்ல காரியங்களை. விநாயகர் வழிபாட்டிற்கு இது ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை ஆனி 15 ஜூன் 29 2025 9:14 AM வரை சதுர்த்தி, அதன் பின்னர் பஞ்சமி. ஆயில்யம் நட்சத்திரம் 6:34 AM வரை, அதன் பிறகு மகம் நட்சத்திரம். சதுர்த்தி விநாயகர் வழிபாடு 6:34 AM வரை சித்த யோகம், பின்னர் நாள் முழுவதும் மரண யோகம். ஆகையினால் நாள் பொழுது அவசிய நல்ல காரியங்களை எல்லாம் இந்த நாளிலே செய்யாமல் இருப்பது தான் சிறப்பு. ஏனென்றால் அதை அடுத்த நாட்களிலே சிறப்பு நாட்களிலே செய்து கொள்ளலாம். இந்த நாள் பஞ்சமி, தெய்வ காரியங்களுக்கு மிக முக்கியம். அம்மன் வழிபாடு, கந்த பஞ்சமி. இந்த ஸ்கந்த பஞ்சமி என்பது முருகனுக்கு ஏற்ற அமைப்புகளை எல்லாம் உங்களுக்கு இந்த வழிபாடு என்பதே மிக சிறப்புகளை எல்லாம் தரும். மங்கள கௌரி விரதம். இந்த மங்கள கௌரி விரதம் என்பது ஒரு 4 நாட்கள் அமைகிறது. இதற்கு முன்பு அந்த பதிவுகளிலே நான் சொல்ல தவறிவிட்டேன். ஏனென்றால் நான் பதிவு தராமல் இருந்தேன், கணித்து வைத்திருந்தேன், எழுதி வைத்திருந்தேன் தொகுத்து. ஆனால் அதை சொல்ல தவறிய காரணத்தினால் இந்த பஞ்சமியையாவது நீங்கள் தொடர்ந்து, அதாவது கௌரி விரதங்களை நீங்கள் கொண்டாடலாம். ஜூலை 29 2025 மூன்றாவது மங்கள கௌரி விரதம். நான்காவது மங்கள கௌரி விரதம் என்பது ஆகஸ்ட் 5 2025 அமையும். மங்கள கௌரி விரதம் என்றால் என்ன? மஞ்சளை அம்மனாக பிடித்து வைத்து வழிபடலாம். இல்லை என்றால் உங்கள் இல்லத்திலே அம்மன் ஆன விக்கிரகங்கள் இருந்தால் அதை வைத்து அந்த அலங்காரம் செய்து நீங்கள் அதை சங்கல்பம் அந்த நாளிலே எழுந்து அதிகாலையிலே எழுந்து குளித்து சங்கல்பம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். நெய் விளக்கு ஏற்றி தேவியினுடைய அம்மனுடைய சிலை இருக்கிறது என்றால் அதை வைத்து வழிபாடு செய்யலாம். சோடசோபாச்சார முறை, அதாவது 16 படி சடங்கு என்று சொல்வார்கள். அந்த 16 படி சடங்கு தெரிந்தால் பின்பற்றலாம். அல்லது பார்வதி தேவிக்கு கிராம்பு, வெற்றிலை, ஏலக்காய், பழங்கள், லட்டு, அது மட்டுமல்லாமல் மங்கள பொருட்கள் மற்றும் 16 வளையல் இவையெல்லாம் வைத்து வழிபாடு செய்வதற்கு, 16 வகையான பொருட்களை வைத்து வழிபாடு செய்வதற்கு இந்த நாள் மிக ஏற்றது. இந்த மங்கள கௌரி விரதம் என்பது நிச்சயமாக அற்புதங்களை செய்யும். திருமணமான பெண்களுக்கு வாழ்க்கையிலே அந்த கணவன் மனைவியுடைய வாழ்க்கையிலே இனிமையை, இல்லற இனிமையை தரும். திருமணமாகாத பெண்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமைய இது நல்ல ஒரு வரம் என்பது அமையக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். ஆகையினாலே இது போன்ற அமைப்புகளை எல்லாம், இது போன்ற முக்கிய நாட்களை எல்லாம் பயன்படுத்திக் கொள்வது என்பது இன்றியமையாது, தவறவிடக்கூடாது. அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். அவ்வப்போது கிரகநிலைகளுடைய அனுகூலங்களையும் நாள் மற்றும் திதி நட்சத்திரங்களுடைய சிறப்புகளையும் உங்களுக்காய் நான் பதிவுகளாக தந்து கொண்டிருக்கின்றேன். பதிவு பயனுள்ளதாக இருக்கும் என்றால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். உங்களுடைய ஆதரவு இன்றியமையாதது. நன்றி.